Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அதாவது அடிக்கடி சிறுநீர் வெளியேறுதல், இந்த பிரச்சனைக்கு அக்குபிரஷர் பாயிண்ட் மூலயமா எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்களும் சரி, தொழில் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை இருந்தால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எதனால் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருந்தால், அப்படி இல்லைன்னா யூரினரி பிளாடர், அதாவது சிறுநீர் பை ரொம்ப வீக்காக இருந்தால் கூட இந்த அடிக்கடி சிறுநீர் வெளியேறுதல் பிரச்சனை இருக்கும். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது உணவில் மாற்றம் வரும்போது சிறுநீர் அடிக்கடி வெளியேறிக்கிட்டே இருக்கும். இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2-3 வாட்டி கூட எழுந்திரிச்சு சிறுநீர் போவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை இந்த பிரச்சனை வந்தால் இது மைண்டில் அப்படியே செட் ஆகி ஒரு ஹேபிட் மாதிரியே ஆகிடும். சிறுநீர் முழுமையாக வெளியேறாத மாதிரியே ஃபீல் இருக்கும், அடிக்கடி வர மாதிரியே ஃபீல் இருக்கும். ஆனால் சிறுநீர் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக தான் வரும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா சிறுநீரக தொற்று நோய் கூட வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அடிக்கடி சிறுநீர் வெளியேறிக்கிட்டே இருக்கும். சிலருக்கு சிறுநீர் சுத்தமாக அடக்கக்கூட முடியாது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5-6 வாட்டி கூட எழுந்திரிச்சு யூரின் போயிட்டு இருப்பாங்க. சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வரணும். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மூலயமா எப்படி சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வருதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த சுகருக்கான பாயிண்ட்ஸையும் இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்ஸையும் சேர்த்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு 3 பாயிண்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட இடது காலில் இருக்குது. இடது கால் கட்டவிரல் பக்கமாக இந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலும்புக்கு பக்கத்தில் இந்த பாயிண்ட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி 3, இந்த பாயிண்ட் நேம் பார்த்தீங்கன்னா கிட்னி 3ன்னு சொல்லுவாங்க, K3 இந்த பாயிண்ட்டு தான். இந்த பாயிண்ட்டை ஒரு 2 நிமிடம் வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும். உங்கள் ஆள்காட்டி விரலால் 2 நிமிடம் ப்ரெஷர் கொடுங்க. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. சிறுநீர் அடிக்கடி வெளியேறதை கம்ப்ளீட்டாக இது வந்து ஸ்டாப் பண்ணும். அடுத்தது செகண்ட் பாயிண்ட்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களோட வலது காலில் இருக்குது. வலது கால் அதே மாதிரி கட்டை விரல் பக்கம் இந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து 4 விரல் மேலே வைங்க. இங்கேருந்து 4 விரல் ஸ்ட்ரெயிட்டாக மேலே போனீங்கன்னா இந்த பாயிண்ட்டு தான். இந்த பாயிண்ட்டை நீங்கள் அதே மாதிரி ஒரு 2 நிமிடம் ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த பாயிண்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளீன் 6, SP6ன்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இந்த ஒரு புள்ளியே பார்த்தீங்கன்னா நிறைய நோய்களை சரி செய்யும். இந்த ஸ்ப்ளீன் 6 பாயிண்ட் பற்றி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தது மூணாவது புள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ளங்கை நடுவில்.
இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிட்னி பாயிண்ட். இது கிட்னியை ஸ்ட்ரென்த் பண்ணும். இந்த பாயிண்டில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி உங்கள் ரெண்டு கைகள்லையும் நீங்கள் மசாஜ் பண்ணணும். இப்போ நான் சொன்ன இந்த 3 அக்குப்ரெஷர் பாயிண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 2 வேளை செஞ்சுட்டு வரலாம். காலையில் வெறும் வயிற்றுல செஞ்சுருங்க. சாயந்தரம் ஒரு 5 மணி இல்லை 6 மணி போல் செஞ்சுட்டு வாங்க. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7லேருந்து 10 நாளிலே நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பாயிண்ட்டை ட்ரை பண்ணிட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மருந்தில்லா மருத்துவம் இது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இதில் கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அவங்க நான் ஆல்ரெடி சொன்ன சுகருக்கான அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸையும் ட்ரை பண்ணிவிட்டு இதையும் சேர்த்தே ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. அந்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.